வணக்கம் and welcome to Metier Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as I E L T S N CLEX one O E T training. நீங்கள் ஒரு எம்எஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டிலேயே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் கவர்மெண்ட் செட்டப்பில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அடிக்குவேட்டான சேலரியோட இப்போது இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜிப்மர், அதாவது Jawaharlal Institute of Post Graduate Medical Research and Education and Research, இவங்க வந்து வேகன்சி நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் தோ இது கான்ட்ராக்ட் பேசிஸில் ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒர்க் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். எஸ்பெஷலி நிறைய பேர் வந்து எம்எஸ்சி முடிச்சிருப்பீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எப்போவாவது ரேர் கேஸில் தான் வரும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வேறு யாராவது எம்எஸ்சி முடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி advertisement நம்பர் வந்து ரொம்பவே முக்கியம். இந்த பப்ளிகேஷன், இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்திருக்குன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஃபெப்ரவரி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வரைக்குமே வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Application form ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுறதுக்கு எப்படி ஃபில் பண்ணணும், எந்த மோடில் சென்ட் பண்ணணும், அதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த போஸ்ட் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸாக இல்லை பர்மனெண்ட்டாக ரொம்பவே கிளியராக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வந்து இந்த போஸ்ட் வந்து இவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்க. சரியா? ஸோ மொத்தமாக எவ்வளோ போஸ்ட்டுக்கு வந்து இவங்க ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து இவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், காலேஜ் ஆஃப் நர்சிங்கில் ஒர்க் பண்ணுறதுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்ட் டியூட்டர், இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கான வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் நீங்கள் என்ன ஸ்பெஷாலிட்டி முடிச்சிருக்கணும் அப்படின்னா, அதாவது எம்எஸ்சியில் நீங்கள் என்ன ஸ்பெஷாலிட்டி முடிச்சிருந்தா நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் சர்ஜிக்கல் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். முடித்து உங்ககிட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா, எம்எஸ்சி நர்சிங் முடித்து மெடிக்கல் சர்ஜிக்கல் நர்சிங் ஸ்பெஷாலிட்டியில் முடித்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா தாராளமாக நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ டோட்டல் போஸ்ட் வந்து எவ்வளோ மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அன்ரிசர்வ்டில் வரீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை அப்ளை பண்ணலாம். இல்லை எஸ்சி எஸ்டி இல்லை ஓபிசியில் வந்தீங்க, இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வந்தீங்கனாலும் நீங்கள் ரிசர்வேஷன் எதிர்பார்க்கல அப்படின்னா இந்த அன்ரிசர்வ்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆக மொத்தத்தில் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ ரெண்டு ரெண்டு போஸ்ட் இருக்குது. நல்ல பெஸ்ட்டான சேலரி. நம்ம தமிழ்நாட்டிலே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வேக்கன்சியாக இருக்கும். எப்படி வந்து மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இன்டர்வியூ தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்திருந்தாங்க அப்படின்னா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுக்கு ரிட்டன் எக்ஸாம் வைப்போம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கான டீட்டெயில்ஸுங்க, வேகன்சி நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டியூட்டர் போஸ்ட்டுக்கான வேகன்சி இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எம்எஸ்சியில் சைக்காட்ரி நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும். எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இவங்க எதிர்பார்க்கல. ஜஸ்ட் நீங்கள் சைக்காட்ரி நர்சிங் எம்எஸ்சியில் முடிச்சிருந்தாலே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எவ்வளோ வேகன்சி வந்து இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் அப்ளை பண்ணி நீங்கள் கிடச்சிச்சு அப்படின்னா நல்ல அழகாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேக்கேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மற்ற ஒரு ப்ரைவேட்லலாம் வந்து இந்த அளவு ஒரு டியூட்டர் போஸ்ட்டுக்கே இவ்வளோ சேலரி கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் எம்எஸ்சி முடிச்சுட்டு உள்ள என்ட்ராகிறீங்க ப்ரைவேட்டில் அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து தான் உங்கள் சேலரி வந்து ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ? ஒன் ஃபைவ் ஃபிஃப்டீன் தௌசண்டில் தான் வந்து ப்ரைவேட்டில் ஸ்டார்ட் ஆகும். எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டில் இதை விட கம்மியாக கூட கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செட்டப்பில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டியூட்டராக ஒர்க் பண்ணணும், நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? இங்கேயே வந்து மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் வந்து இன்டர்வியூ தான் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி அதிகமான கேண்டிடேட்ஸ் வந்தாங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட் வந்து வைப்போம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேலரியை பார்ப்போம். ஸோ ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் காலேஜ் ஆஃப் நர்சிங்க்கு எவ்வளோ சேலரி வந்து இவங்க சொல்லியிருக்காங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் பர் மந்த் வந்து சொல்லியிருக்காங்க. அதே வந்து ஒரு டியூட்டர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி தௌசண்ட் பர் மந்த் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நான் ப்ரைவேட்டோட கம்பேர் பண்ணுறேன், ஜஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் வந்து டியூட்டர் போஸ்ட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. எம் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து எம்எஸ்சி முடிச்சு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கீங்கன்னா மேபி ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுப்பாங்க ப்ரைவேட்டில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் the amount வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் செவன்ட்டி தௌசண்ட், அதுவும் டியூட்டருக்குலாம் சொல்லவே வேணாம், சிக்ஸ்டி தௌசண்ட். ஃபிஃப்டீன் எங்கே இருக்குது, சிக்ஸ்டி எங்கே இருக்குது? ஸோ இந்த மாதிரியான போஸ்ட் வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். சரியா? ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு என்ன எஜுகேஷன் எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னா எம்எஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு டீச்சிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சரியா? ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபார்ட்டி இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே டியூட்டர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் அதே மாதிரி M S C in psychiatry nursing, age limit வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அடுத்து என்னென்ன இம்பார்ட்டண்டான பாயிண்ட் அப்படின்னா, நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அப்ளை பண்ண அப்புறமா one set of filled application form, நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சில லிங்க்ஸ் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க்ஸை நீங்கள் கிளிக் பண்ணும்போது இந்த Annexure ஒன், அது அந்த Annexure ஒனில் வந்து உங்களுக்கு Application form வந்து ஓப்பன் ஆகிடும். சரியா? அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ஒரு லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Resume ப்ரீஃபாக ரெண்டே பேஜில் வந்து உங்களோட Resume டீட்டெயில்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும். அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மும் இவங்க அனெக்ஷரில் கொடுத்துட்டாங்க, உங்கள் Resume எப்படி இருக்கணுன்ற ஃபார்மட்டும் கொடுத்துட்டாங்க. அதை ஜஸ்ட்டு நீங்கள் வேர்ட்லேயும் கொடுத்துருக்காங்க, பிடிஎஃப்லேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேர்டு அப்படியே நீங்கள் டைப் பண்ணி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி சென்ட் பண்ணாலும் ஓகே, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் பெனில் எழுதி நீங்கள் சென்ட் பண்ணாலும் ஓகே. சரியா? ஆக மொத்தத்தில் Application form and Resume இது ரெண்டுமே நான் அனெக்ஷரில் சாரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணியோ இல்லை கிளிக் பண்ணியோ இந்த இது டீட்டெயில்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அனெக்ஷர்ஸ் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே அதுதான். அனெக்ஷர் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடணும். அதுக்கப்புறமா Brief Resume இதோட இது லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸுமே வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி ஒரு ஃபோட்டோ காப்பி வச்சுக்கோங்க. எஸ்பெஷலி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். ஏன்னா நீங்கள் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு அவங்க கேட்பாங்க. நீங்கள் அதில் செல்ஃப் அட்டஸ்டேஷன் ஃபோட்டோ காப்பியில் செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. என்ஓசி நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா, நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, சரியா, பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி சாரி எம்எஸ்சி முடிச்சுட்டு நீங்கள் நர்சிங் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் தாராளமாக. அந்த கேஸில் நீங்கள் உங்களுக்கு கிட்ட வந்து என்ன இருக்கணும்னா என்ஓசி வந்து இருக்கணும், no objection certificate. For example நீங்கள் வந்து ஜிப்மர்லேயே வந்து எம்எஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நர்சிங் ஆஃபீஸராகவோ இல்லை சீனியர் நர்சிங் ஆஃபீஸராகவோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்கள் ஜாப் வந்து ஸ்விட்ச் பண்ணணும், டியூட்டருக்கு போஸ்ட்டுக்கு வந்து நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கி நீங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நர்சிங் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்கணும். அண்ட் நீங்கள் வந்து ஒரு பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணும்போது. ஸோ அந்த பேமெண்ட்டோட ரிசிப்ட்டும் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து வச்சு எந்த நாளுக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா five three two thousand twenty four, அதாவது டியூஸ்டே ஃபோர் தேர்ட்டி பிஎம்குள்ளே அவங்களுக்கு வந்து ரீச் ஆகணும். அதாவது நீங்கள் வந்து ஹார்ட் காப்பி தான் சென்ட் பண்ண போகிறீங்க, ஆன்லைனில் எதுவுமே ஃபில் பண்ண போகிறது கிடையாது. ஹார்ட் காப்பி தான் சென்ட் பண்ண போகிறீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Sri Hawa Singh, senior administrative officer, room number two ten, second floor, administrative block, JIPMER, Pondicherry அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த என்வலப்பில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா application for the post of டியூட்டரா, இந்த இடத்துல வந்து டியூட்டர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிவிடுங்க. இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் மென்ஷன் பண்ணிவிடுங்க. இந்த டிசிப்ளின் ஆஃப் நர்சிங் கண்டிஷனில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்ப்போம். அதாவது இவங்க இந்த கான்ட்ராக்ட் பீரியட் வந்து லெவன் மந்த்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேணும் அப்படின்னா அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த கான்ட்ராக்ட் பீரியடுக்குள்ளேயே உங்களுக்கு வேறு ஏதாவது ஜாப் இன்னும் பெட்டரான ஜாப் கிடச்சி நீங்கள் ஸ்விட்ச் ஆகிறீங்க அப்படின்னா ஒன் மந்த் முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். செகண்ட் வந்து ஒன் மந்த் சேலரி வந்து டெபாசிட் பண்ணிட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எதுவும் முக்கியமான பாயிண்ட்டாக இவங்க வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணலை. எப்பவும் போல தான் நீங்கள் ஏதாவது வயலேட் பண்ணீங்க அப்படின்னா உடனே டெர்மினேட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு அந்த அவங்க குறிப்பிட்டு இருக்க அந்த ஒரு டேட்டுக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணலன்னா வந்து ரெஃப்யூஸ் பண்ணிவிடுவோம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம். இது மாதிரி ஒரு ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஓரல் இன்டர்வியூ தான். அது ஒரு வேளை கேண்டிடேட்ஸோட கவுண்ட் வந்து அதிகமாக இருக்குன்னா மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு ரிட்டன் எக்ஸாம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க அண்ட் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இல்லை மெயில் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஃபர்தராக ஏதாவது கொரீஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பரும் இமெயில் ஐடிலையும் நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணலாம்.
அடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ், இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். அதாவது five hundred rupees unreserved category, economically weaker section இவங்க ரெண்டு பேருக்கும் அண்ட் ஓபிசி இவங்களுக்கு வச்சுருக்காங்க. And two fifty for S C S T வச்சுருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அன்ரிசர்வ்ட் கேட்டகரியில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. நீங்கள் S C, S T, O B C, economically weaker section எந்த ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் நோ இஷ்யூஸ். நீங்கள் அப்ளை பண்ண போகிறது வந்து அன்ரிசர்வ்டில் தான். ஏன்னா அன்ரிசர்வ்டில் தான் இந்த வேகன்சியே வந்திருக்கு, அதாவது யூஆரில் தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணியே ஆகணும், ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எஸ்பிஐயில் தான் நீங்கள் பே பண்ணணும். சரியா? ஃபைன். ஸோ எப்படி வந்து எஸ்பிஐயில் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதில் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து பாண்டிச்சேரின்னு கிளிக் பண்ணணும். அதுக்கு அப்புறமா என்ன எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் கேட்கும், அதில் வந்து ஜிப்மர் பாண்டிச்சேரின்னு கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா என்ன பேமெண்ட் கேட்டகரின்னு கேட்டிங் கேட்கும். அதில் வந்து recruitment for various post on contract basis அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு டெமோவாக பார்ப்போம். ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு எஸ், நீங்கள் இப்போ வந்து இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும் அந்த எஸ்பிஐ பேஜ். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் உள்ளே போகணும். ஸோ பேமெண்ட் ப்ரோசஸ் அப்படின்னு ப்ரோக்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்படியே ஸ்டார்ட் ஆகும். இதில் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாண்டிச்சேரின்னு டைப் பண்ணுங்கள். பாண்டிச்சேரின்னு டைப் பண்ணி அப்படியே இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா ஜிப்மர் பாண்டிச்சேரி அப்படி வந்துடும். ஸோ ஜிப்மர் பாண்டிச்சேரி நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இதில் வந்து பேமெண்ட் கேட்டகரின்னு வருது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் வேரியஸ் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதை கிளிக் பண்ண அப்புறமா பேமெண்ட் கேட்டகரின்னு வருதா, அதில் வந்து ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் வேரியஸ் போஸ்ட் வந்துருச்சுங்களா. மற்றபடி உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து payment option I have agreed அது கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் வரும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க. இந்த பேஜில் நீங்கள் உங்களோட advertisement, இப்போ நான் இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் டீட்டெயில்டு advertisement நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறமா Annexure one. ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டுங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து பிடிஎஃப்லேயும் கொடுத்துருக்காங்க, வேர்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Resume, Brief Resume, ரெண்டே ரெண்டு பேஜில் Brief Resume வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். சரியா? ஸோ நம்ம ஜஸ்ட் ஒன்று வந்து கிளிக் பண்ணி பார்ப்போம். Annexure one அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். So application form for the post of டியூட்டரோ இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோ இந்த discipline of nursing at college of nurse nursing JIPMER அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தான் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் தாராளமாக இதை ஃபில் பண்ணலாம். சரியா? அதுக்கப்புறமா என்னென்னலாம் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இதில் ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து ஜஸ்ட் ஒரு க்ரோ த்ரூ பண்ணிக்கோங்க. நான் இதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். அடுத்து Resume Resume பாருங்கள்.
Brief resume of the candidate அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் போட போகிறீங்க. அதாவது நீங்கள் எங்கே பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க, எங்கே எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க, பிஹெச்டி முடிச்சிருக்கீங்களா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே போடுவீங்க. மற்றபடி நேமு, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்ன category, discipline, date of birth, so இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணுவீங்க. இதுவும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு காம்ப்ளிகேட்டட் டேர்ம்ஸுமே இவங்க வந்து யூஸ் பண்ணல. ஏதாவது பப்ளிகேஷன்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் இதை வந்து ஃபில் பண்ணுங்கள். அதாவது நேஷனல் இன்டர்நேஷ்னல் பப்ளிகேஷன்ஸ் எவ்வளோ டோட்டலாக பண்ணியிருக்கீங்க, இண்டெக்ஸ்டு ஜேர்னலாக, நான் இண்டெக்ஸ்டு ஜேர்னலாக, accepted publication, presented at conference, awards எதனா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பண்ணலாம். பெஸ்ட் ஃபைவ் பப்ளிகேஷன், நீங்கள் ஏதாவது பப்ளிகேஷன் நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருந்தாலே பப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எந்த பப்ளிகேஷன் நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அது வேன்கோவர் ஸ்டைலில் வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணி, இதுக்கு வேர்ட் காப்பியும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ டைப் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். சரியா? ஸோ இதுதாங்க விஷயம். ஸோ மொத்த டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் சொல்லியாச்சு. சீக்கிரமாக இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். திருப்பி நான் சொல்கிறது இதுதான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவு இன்னும் என்னென்ன வேக்கன்சி வருதோ நம்மளுக்கு, எஸ்பெஷலி ஃபார் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கு என்ன வேக்கன்சி வந்தாலும் அந்த வேக்கன்சி வந்து நாங்கள் சேனலை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் this video guys.